ராமராஜனும் நானும் பிரிஞ்ச உண்மையான காரணம் இதுதான். 15 வருஷமா இழுத்து பிடிச்சு வாழ்ந்தோம் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா பேசியிருக்காங்க நளினி. 80s அப்புறம் 90ஸ்கள்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம் மாதிரியான பல மொழி திரைப்படங்கள்ல முன்னணி கதாநாயகியா வலம் வந்தவங்க நடிகை நளினி. வெள்ளித்திரையில கொடிகட்டி பறந்த இவங்க திடீர்னு நடிகர் ராமராஜனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 13 வருஷங்கள் நீடிச்ச இவங்களோட கல்யாண வாழ்க்கை விவாகரத்துல முடிஞ்ச நிலையில பிரிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு நளினி மனம் திறந்து பேசியிருக்காங்க. நளினி 1980 அப்புறம் 90ஆம் வருஷங்கள்ல தமிழ் சினிமாவுல முன்னணி நாயகிகள்ல ஒருத்தரா வலம் வந்தவங்க. கதாநாயகியா மட்டும் இல்லாம குணச்சித்திர வேடங்கள்லயும் நடிச்சு பிரபலமானவங்க. இவங்க சின்ன திரையிலையும் பல வெற்றி தொடர்கள்ல நடிச்சிருக்காங்க. குறிப்பா இவங்களோட நடிப்புல வெளியான சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படிங்கிற காமெடி சீரியல் இவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெற்று கொடுத்தது. இப்பவும் தொடர்ந்து சினிமா அப்புறம் சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நாயகன் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்பட்டவர் நடிகர் ராமராஜன். இவரு 80 அப்புறம் 90கள்ல பல கிராமிய பின்னணி கொண்ட வெற்றி படங்களை கொடுத்தவரு. பெரும்பாலும் வெள்ளை சட்டை, வேட்டி, அரை ட்ரௌசர் போட்டுக்கிட்டு கிராமத்து கதாநாயகனா நடிச்ச இவரு தனக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. நடிகை நளினியும் நடிகர் ராமராஜனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. 13 வருஷங்கள் நல்லபடியா போய்கிட்டு இருந்த இவங்களோட இல்லற வாழ்க்கையில கருத்து வேறுபாடு காரணமா 2000ஆம் வருஷம் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சாங்க. இந்த நிலையில பிரிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு நடிகை நளினி சமீபத்துல ஒரு பேட்டியில சொல்லிருக்காங்க. அது ரொம்பவுமே வித்தியாசமானதாகவும் அதிர்ச்சி கொடுக்கறதாவும் இருக்கு. நல்லா போய்கிட்டு இருந்த வாழ்க்கையில நாங்க பிரிஞ்சதுக்கு காரணம் ஜாதகம் தான். ராமராஜன் நல்லா ஜோசியம் பாப்பாரு, நாம பிரிஞ்சிருவோம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கல்யாணமான கொஞ்ச வருஷத்திலேயே நாம 4-5 வருஷத்திலேயே பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா எப்படியோ ரப்பர் மாதிரி 13 வருஷம் இழுத்துட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாம அவர் எதுக்காக தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு ராமராஜன் சொன்ன மற்றொரு தகவலையும் நளினி பகிர்ந்திருக்காங்க. உன்னை கல்யாணம் பண்ணதாலதான் நல்லா இருந்தேன், அதே மாதிரி கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் வருவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு நளினி சொல்லியிருக்காங்க. ஜாதக ரீதியிலான முரண்பாடுதான் பிரிவுக்கு காரணம் அப்படின்னு நளினி சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில ஆச்சரியத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவில பிரபல ஜோடிகள்ல ஒருத்தரான நளினி ராமராஜனோட விவாகரத்து கதை பல வருஷங்களுக்கு பின்னாடி மறுபடியும் பேசு பொருளாயிருக்கு. இவங்க 2 பேரும் பிரிஞ்சு போயிருந்தாலும் இப்ப வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்காம குறை சொல்லாம பேசுறது நிறைய பேரால பாராட்டப்பட்டு வருது.